Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, தீய செயல்கள் புரியும் தீய மந்திரவாதிகளை கட்டி செயலிழக்க செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பூஜை முறையை வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்களை பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சில நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி இங்கே வந்து எங்களுக்கு இந்த மாதிரி தீய வேலைகள் செய்யக்கூடிய துர்மந்திரவாதிகள் இருக்காங்க சாமி, அவங்களுடைய செயல்கள் வந்து நாளுக்கு நாள் ரொம்பவுமே வந்து அதிகரிச்சுட்டே போகுது சாமி, அவங்கள வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து எங்களால் கட்டுப்படுத்த முடியல, அவங்க இருக்க இருக்க வந்து தீய வேலைகள் வந்து அதிகமாக செய்கிறாங்க சாமி, இது இப்போ இதுக்கு அவங்களுடைய தீய வேலைகளை வந்து எப்படி சாமி நம்ம வந்து இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோகத்தை போட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய செயல்கள், அவங்களுடைய பிரயோக முறைகள் எல்லாமே பூராமே கட்டுண்டு எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் அதை வந்து செயலிழந்து போயிடும். சரி நண்பர்களே, இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த தீய வேலைகள் செய்யக்கூடிய ஒரு சிலர் தீய எண்ணத்தோடு வந்து செயல்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய துர்மந்திரவாதிகளுக்கு மட்டும் இதை நீங்கள் இது பண்ணுங்கள், பயன்படுத்துங்க. ஒரு சிலர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மக்களுக்காகவே நல்லது செய்கிறவங்களும் இருக்காங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் பிரயோகப்படுத்தி அவங்களுடைய செயல்களை முடக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ அவங்களால எதனாவது யாராவது வந்து பலன்கள், அதாவது வந்து அவங்களால எதனாவது ஒருத்தங்க வந்து பலன்கள் அடையணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த நல்ல பலன்கள் வந்து உங்களால் தடுதல் ஆகும். சரிங்களா? அப்போ என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதனால் வரக்கூடிய அந்த கர்மவினை பாதிப்புகள் வந்து உங்களையும் மட்டும் கிடையாது, உங்களுடைய குடும்பத்தையும் பாதிக்குங்கிறத என்றைக்குமே வந்து மறந்துடாதீங்க. நல்லதவனுக்கு கெட்டது செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதற்குண்டான விளைவுகள் கண்டிப்பாக உங்களையும் மட்டும் இல்லை, உங்களுடைய குடும்பத்தையும் அது வந்து சாரும் அப்படிங்கிறத என்றைக்குமே வந்து மனசில் வச்சுக்கோங்க. இப்போ தீய வேலைகள் செய்கிறாங்க, தீயவனாக இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு நீங்கள் தீமைகள் செய்தாலும் அது வந்து என்னென்னா உங்களுக்கு புண்ணியம் தான். ஏன்னா அவங்களால ஒரு சில நபர்கள் பாதிப்படைகிறாங்க. அப்போ அதை நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து தடுத்து நிறுத்துறீங்க. அப்போ அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து புண்ணியத்தில் தான் வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறதுக்கு காரணம். சரிங்களா? அப்போ இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே இந்த கலையில் வந்து நன்மை தீமை அறிஞ்சு செய்யணும் அப்படின்னு சொல்லி Siddergalே வந்து அவங்களுடைய நூட்களில் குறிப்பிட்டிருக்காங்க. அதை வந்து என்றைக்குமே மறந்துடக்கூடாது. சரி நண்பர்களே, சரி இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேதி, பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்னைக்கு தான் இதை நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்யணும். சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டி வாங்கி அதற்குள்ளே வந்து கழுதையினுடைய மூத்திரம், அது வந்து ஒரு சில இடங்களில் வந்து விற்பாங்க. அது நீங்கள் காசு கொடுத்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கழுதையினுடைய வந்து அதனுடைய மூத்திரத்தை நீங்கள் அதற்குள்ளே ஊற்றி அதற்குள்ளேயே வந்து எட்டி விதை, சரிங்களா, எட்டி விதை, கல்லுப்பு, அது கூட சிறிதளவு துருசு, கட்டுக்கொடிச்சாறு, அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்க, அது கூடயே வந்து கொமட்டிக்காய், சரிங்களா, இது எல்லாத்தையும் அதற்குள்ளே போட்டு அதற்கு மேலே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கருப்பு வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிடுறீங்க. சுற்றி கட்டி இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒற்றை பனை மரத்துக்கு அடியில் நீங்கள் வந்து பீடம் அமைக்கணும். அந்த இடத்துல வந்து நல்லா வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டு நீங்கள் வந்து தலைவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக அந்த சாம்பல் மேலே வரைஞ்சிடணும். வரைஞ்சிக்கிட்டு நீங்கள் முறையாக அதனுடைய மையப்பகுதியில் இந்த நீங்கள் அந்த சட்டியை வச்சுட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கணும். வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு அதற்கு எதிராக வந்து கருப்பு கம்பளி விரித்து நீங்கள் அமர்ந்து இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு 1008 உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து ஒரு 9 நாட்களுக்கு நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த மந்திரத்தை உச்சாடனம் கொடுக்கணும். 1008 1008ன்னு சொல்லி தொடர்ந்து வந்து 9 நாட்கள் நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சாடனம் கொடுத்து ஒன்பதாவது நாள் வந்து ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று அதை சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் அந்த ஆணைக்கண் பட்ட சட்டியை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா முச்சந்தி கூடுது இல்லைங்களா, முச்சந்தி கூடுற இடத்துல வந்து நீங்கள் உங்களுடைய தோள்பட்டையில் வச்சு 3 சுற்று சுற்றணும். 3 சுற்று சுற்றி ஒவ்வொரு சுற்றும் இது பண்ணுறப்போ ஒவ்வொரு ஓட்டையாக வந்து போட்டு போட்டு 3வது சுற்று சுற்றி முடிக்கிறப்போ உங்களுடைய பின்னாடி வந்து அப்படியே போட்டு அதை வந்து உடச்சிடணும். உடச்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அப்போ இருந்து கரெக்டாக 3வது நாள் வந்து அந்த தீய வேலைகள் செய்யக்கூடிய அந்த துர்மந்திரவாதியினுடைய செயல்கள் கட்டுண்டு போயிடும். அவங்க எந்த ஒரு பிரயோகம் போட்டாலுமே எந்த ஒரு செயலுமே வந்து புரியாத மாதிரி ஆயிரும். சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து நன்மை தீமை அறிஞ்சு செய்யுங்க. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமால்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு சேர்ந்து பலனஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.